பிரபல யூடியூபரான சுதர்சன் மீதும் சுதர்சனுடைய குடும்பத்தின் மீதும் வரதட்சணை புகார் கொடுக்கப்பட்டிருக்கு. இதையடுத்து அவருடைய மனைவி கொடுத்த புகாரின் பேர்ல சுதர்சன் குடும்பத்தினர்னு 5 பேர் மீது மகளிர் போலீசார் வழக்கு பதிந்து இப்போ விசாரணையும் நடத்திட்டு இருக்காங்க. மதுரை மாவட்டம் ஒத்தக்கடை பக்கத்துல இருக்கக்கூடிய வளையாபதி பகுதியை சேர்ந்தவர் தான் சுதர்சன். டெக் பாஸ் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமா ரொம்பவுமே பிரபலமானவர். கடந்த 4 வருஷத்துக்கு முன்னாடி மதுரையில இருந்த தனியார் மருத்துவமனையில டாக்டரா பணிபுரிந்த தேனி மாவட்டத்தை சேர்ந்த விமலா தேவி அப்படிங்கிற பெண்ணோட காதல் ஏற்பட்டு பின்னாடி இரு வீட்டார் சம்மதத்தோட கடந்த ஆண்டு மார்ச் மாதம் மதுரையில இவங்களுக்கு கல்யாணமும் நடந்திருக்கு. கல்யாணத்துக்கு பெண் வீட்டார் சார்பில் 30 சவரன் தங்க நகையும் 5 லட்சம் ரூபாய் ரொக்க பணம், 2 லட்சம் ரூபாய் மதிப்பிலான சீர்வரிசை பொருட்கள் கொடுக்கப்பட்டதா கூறப்படுது. இந்த நிலையில மேலும் 20 சவரன் தங்க நகைகளை வரதட்சணையா கேட்டு கொலை மிரட்டல் விடுத்ததா யூடியூபர் சுதர்சன் மற்றும் குடும்பத்தினர் மீது அவருடைய மனைவி விமலா தேவி இப்போ அவங்க மேல கேஸும் போட்டிருக்காங்க. இந்த புகார்ல விமலா தெரிவிச்சுக்கிறது என்ன அப்படின்னா, திருமணத்துக்கு பிறகு புதிதா வீடு கட்ட வேண்டும் அப்படின்னு கூறி விமலா தேவியோட 30 சவரன் தங்க நகைகளை சுதர்சன் வாங்கிக்கிட்டதாகவும், அதுக்கப்புறமா வங்கியில பெற்ற கடனை திரும்ப செலுத்த முடியவில்லை அப்படின்னும் 20 சவரன் தங்க நகைகள் மறுபடியும் வரதட்சணையா வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காராம். அது மட்டும் இல்லாம டாக்டரா பணிபுரிந்து எதுவும் சம்பாதிச்சு கொடுக்கல அப்படின்னு அவங்களுடைய ஃபேமிலியில ரொம்பவும் ஆபாசமா பேசினதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த சண்டை நடந்த சமயத்துல விமலா தேவி கர்ப்பமா இருந்ததுனால தேனியில இருந்த அவருடைய வீட்டுக்கு பெற்றோர் அழைத்து சென்றதாகவும், அதுக்கப்புறமா 1 லட்சம் ரூபாய் ரொக்க பணம் சுதர்சனுக்கு கொடுத்ததாகவும் கூறப்படுது. குழந்தை பிறந்த பிறகு சமாதானம் செய்து விமலா தேவியை அழைத்து செல்வது தொடர்பா ஏப்ரல் மாதம் வீரபாண்டி கோவில் அருகே வைத்து பேச்சுவார்த்தை நடந்தபோது சுதர்சனுடைய ஃபேமிலி மேலும் 20 சவரன் தங்க நகைகளை வரதட்சணை கொடுத்தாதான் வாழ முடியும் அப்படின்னு ஆபாசமா பேசி கொலை மிரட்டல் விடுத்ததா விமலாதேவியோட புகார்ல தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதன் அடிப்படையில இப்போ அவங்க மீதும் அவங்களுடைய தாய் தந்தை மீதும் அவங்களுடைய சகோதரி மீதும் இப்போ கேஸ் ஃபைல் ஆகியிருக்கு. மகளிர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து இப்போ விசாரணையும் நடத்திட்டு இருக்காங்க. பிரபல யூடியூபர் மீது வரதட்சணை புகார் வழக்கு பதிவு செய்யப்பட்ட சம்பவம் இப்போ பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு.